நீங்கள் 2, 4, 6, 8ன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி தலைவாசல் அப்படிங்கிறது ஒற்றைப்படையில் இருக்கணும். ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவாசல் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நீங்கள் இதுக்கு கேள்வி வந்து கொல்லப்புறத்தில் ஒரு வாசல் கொடுக்குறோம், அது எப்படிங்கன்னுலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா கமெண்டில் நிறைய அது கேட்குறாங்க, அதனால சொல்கிறேன். தலைவாசல் அப்படிங்கிறது ஒத்தப்படையில் கொடுக்கணும். அப்போது நீங்கள் இந்த ஜன்னல்கள் தலைவாசல் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இப்போது இந்த வாஸ்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல்கள் வந்து காற்றை உள்ளிழுக்கிறது, வெளியே செல்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது அப்படி கிடையாது. ஜன்னல்கள் வந்து காற்றோட்டமாக இடம்தானுடைய இது உள்ளே இருக்கிறதோ வெளியே இருக்கிறதோ ஜன்னல்கள் செய்வது இல்லை, ஒரு வீடு செய்கிறதில்ல. அப்போது இதில் எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னீங்கன்னா, குளிர்ந்த காற்று அப்படிங்கிறது ஜன்னல் வழியாக வரும். அந்த குளிர்ந்த காற்றே ஜன்னல் வழியாக வெளியேறும்னா வெளியேறாது. வீட்டுக்குள்ளே வரக்கூடிய காற்று வந்து குளிர்ந்த காற்று. அப்போ வெளியேறது அப்படின்னா வீட்டுக்கு எப்போவுமே பழைய வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூஃபை ஒட்டி ஒரு வெண்டிலேட்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ இருக்கிற வீட்டிலெல்லாம் ஏசி மாடல்களை கொடுக்கறதில்ல. ஏசி இருந்தால் தேவையில்லை. எப்போவுமே குளிர்ந்த காற்று அப்படிங்கிறது அறையில் வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணும். இதே வெப்ப காற்று அப்படின்னா மேல் நோக்கி பயணிக்கும். அதனால தான் பெரிய பெரிய டெக்ஸ்டைல் மில்ஸு, கம்பெனிஸு, அதே மாதிரி வீடுகள், பழைய வீடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மேலே வந்து வெண்டிலேட்டர்னு ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வீட்டில் இருக்கக்கூடிய வெப்ப காற்றை வெளியேற்றக்கூடிய இடம்.